சொல்லணும் இப்போ நீங்களே பாத்தீங்கன்னா குழந்தையோட கண்டிஷன் பாருங்க அவங்களால பைபாப் இல்லாம இருக்கவே முடியாது ஆமா இது வந்து ஆர்டிஃபிஷியல் வெண்டிலேஷன் வெண்டிலேஷன் சப்போர்ட்டில் தான் அவங்க வீட்லேயுமே இருக்கிறதுக்காக டாக்டர் சொல்லியிருக்காங்க இப்ப டியூப் பாலுமே அவங்களால டைரெக்டாக ஃபீட் பண்ண முடியாது டியூப் போட்டிருக்கோம் டியூப்ல தான் அவங்களுக்கு வந்து பால் கொடுத்தாகணும் எவ்ரி டூ ஹவர்ஸ் ஒன்ஸ் நம்ம இப்போ பாப்பாவுக்கு வந்து ஃபீட் பண்ணி ஆகணும் இல்லைன்னா அவங்க வந்து இப்படி தான் அவங்க இருக்காங்க இந்த இது இது மாறணும்னா சோல்ஜன்ஸ் மாதிரி அந்த மருந்து வந்து கொடுத்தா மட்டும்தான் குழந்தைய வந்து பழைய நிலைமைக்கு கொண்டு வர முடியும் அவங்களோட லைஃபே வந்து அந்த இதுல பதினாறு கோடி ரூபாய் அந்த ஒரு மருந்து மூலமா தான் அவங்களுக்கு இருக்கு மக்கள் வந்து எங்க குழந்தைக்கு வந்து எவ்வளவு முடியுமோ அவங்களால ஹெல்ப் பண்ணாங்கன்னா எங்க குழந்தைய நாங்க வந்து மீட் எடுக்க முடியும் அந்த இன்ஜெக்ஷனோட பிரைஸ் வந்து சிக்ஸ்டீன் க்ரோர்ஸ் ஓடுறாங்க ரியலான நியூஸ் அதுக்காக தான் நான் டைரக்டாகவே வந்து எடுக்கிறேன் சிக்ஸ்டீன் குரோஸுங்கிறது ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியோட இம்பாசிபிள்னு நினச்சி கூட பார்க்க முடியாது ஸோ உங்களால் முடிஞ்ச அளவு ஷேர் பண்ணுங்கள் எவ்வளோ முடியுமோ ஃபண்ணை திரட்டி வர்ணிகாஸ்டிக்காக தயவு செய்து கொடுங்க இனி பார்க்குறதும் கஷ்டமாக தான் இருக்குது ஸோ அட்லீஸ்ட் உங்களால் முடிஞ்ச உதவி உங்களால் எவ்வளோ முடியுமோ கீழே வந்து நான் அக்கௌண்ட் டீட்டெயில் கொடுக்குறேன் முடிஞ்ச அளவும் ஃபனை வந்து அனுப்பிவிங்க